பட்டியலின மக்களின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம். உளவுத்துறை என்ற பிரிவை உளவுத்துறை என்ற பிரிவை நீக்கம் செய், நீக்கம் செய்,
நீலி கண்ணீர் வடிக்கிற அண்ணாமலை, அதே மாதிரி நீலி கண்ணீர் வடிக்கிற ராமதாஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பண்ணியிருக்கான். இன்னைக்கு அந்த கொலை பண்ண யாருன்னா வன்னியர் தான் பண்ணியிருக்கான், வன்னியர் தான் பண்ணியிருக்கான். இதே ராமதாஸ் தான் இந்த ஆணவ கொலைக்கு ஊக்கி ஊக்குவித்தவர்.
மிக ஆளுமையாக வளர்ந்த தலைவர்கள் சர்வ சாதாரணமாக இப்படி படுகொலை செய்யப்படுவார்களே ஆனால் இது மற்ற தலைவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது.
தோழர் அரசமுத்து பாண்டியன் சொன்னது போல் இந்த படுகொலைக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு உண்டு. இந்த படுகொலையிலே பகவாத கும்பலான பிஜேபி கும்பல்களை உளவுத்துறையும் தமிழக அரசும் உரிய முறையில் விசாரணை செய்து அவர்கள் மீது
அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் அந்த வெட்டப்பட்ட இடம் பப்ளிக்கான இடம் கூட இல்லை, ஒரு சந்துல போய் அந்த அளவுக்கு வெட்டிட்டு வெளியில வந்திருக்கான, போலீஸுக்கு தெரியாம வெட்டிட்டு வர முடியாது.
அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியவர் அல்ல. அவர் தன்னுடைய வாழ்நாளில் சென்னையிலே இருக்கக்கூடிய நூற்றுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு வழக்கறிஞர்களை உருவாக்கியவர்கள். நெல்லையிலே நடைபெற்ற தீபக் ராஜா படுகொலையானாலும் சரி, அதற்கு முன்பு நடைபெற்ற ராமர் பாண்டியன் படுகொலையானாலும் சரி, காவல்துறைக்கு உளவு பிரிவுக்கு தெரிந்துதான் இந்த படுகொலைகள் நடைபெறுகிறது.
அண்ணாமலை விசாரிங்க. பிஜேபி கட்சியினுடைய இந்த இயக்கத்துடைய மாநில தலைவர் அண்ணாமலை நீங்கள் விசாரித்து நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரை விசாரித்தால் இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் எப்படி இந்த இந்த படுகொலையை அரங்கேற்றிருக்கார்கள் என்பது தெரியும். என் தலைவனன் கண்ணீர் சிந்தி அந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் பூதலில் அருகில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். கண்ணீர் சிந்துகிறார். அந்த கண்ணீருக்கெல்லாம் தமிழக காவல்துறை கட்டாயம் பதில் சொல்ற காலம் வரும்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே படுகொலையான தேசிய கட்சியின் மாநில தலைவர், தேசிய கட்சியின் மாநில தலைவர், சமூக போராளி, ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பட்டியலின மக்களின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தொடர்ந்து வா, தொடர்ந்து வா. பட்டியலின மக்களின் தலைவர்களின் படுகொலை தொடர்ந்து வா, தொடர்ந்து வா. தமிழக காவல்துறையை, தமிழக காவல்துறையை, உளவுத்துறை என்ற பிரிவை, உளவுத்துறை என்ற பிரிவை நீக்கம் செய், நீக்கம் செய், நீக்கம் செய், நீக்கம் செய். தாழ்த்தப்பட்ட மக்களின், தாழ்த்தப்பட்ட மக்களின், தாழ்த்தப்பட்ட மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை பாதுகாக்க தவறிய, பாதுகாக்க தவறிய உளவு பிரிவை நீக்கம் செய், உளவு பிரிவை நீக்கம் செய்.
விடுதலை சிறுத்தைகள் இந்த மண்ணில் ஒரு அரசியல் பண்பாடு உள்ள பாரம்பரியம் கொண்ட இயக்கமாக வளர்ந்து நிற்கிறோம். இல்லை என்று சொன்னால் இந்த நாடு இந்த நாடாக இருந்திருக்கிறார். தமிழ்நாடு இன்னியா இந்த நேரத்துல ஒரு பேருந்து இயங்கியிருக்கிறார், அரசு இயக்க அலுவலகங்கள் இயங்கியிருக்கிறார் இயங்கியிருக்கிறார். எங்கள் தலைவர் பண்பட்ட தலைவர் என்ற காரணத்தினால் நாங்கள் உங்களிடம் ஆர்ப்பாட்டம் நடத்தி எங்கள் கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு நேரமாகும் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? தமிழக அரசு, தமிழக காவல்துறை, இங்கே எஸ்பியாக இருந்த அஸ்ரா கர்க் தான் அந்த அந்த வழக்கை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த வழக்கில் முக்கிய அதிகாரியாக நிறுவப்பட்டிருக்கிறார். அவருக்கு தெரியும் விடுதலை சிறுத்தைகள் யார் என்று சொல்லி. என் தலைவன் கண்ணீர் சிந்தி அந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் பூதலில் அருகில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். கண்ணீர் சிந்துகிறார். அந்த கண்ணீருக்கெல்லாம் தமிழக காவல்துறை கட்டாயம் பதில் சொல்ற காலம் வரும். என் தலைவனுடைய கண்ணீர் சாதாரண சாதாரணமாக அந்த உடலை விட்டு வெளியில வராது. மாவீரன் முடக்காத்தான் பாண்டியன் இறந்த நேரத்தில் கண்ணீர் கெட்டு கதறி அழுதார். அன்றைக்கு சொன்னது போலீஸ் காவல்துறை, புத்தி கொட்ட காவல்துறை, சாதி வெறி பிடித்த காவல்துறை, சாதி வெறியர்களால் படுகொலை செய்த முடக் மாவீரன் முடக்காத்தான் பாண்டியனை ரவுடிகள் ரவுடிகளால் கொலை செய்யப்பட்ட ரவுடி என்று சித்தரித்தது. அதற்காக தமிழகம் முழுக்க பந்த் அறிவித்தார் எழுச்சி தமிழர் அவர்கள். ஒரு படுகொலையை, ஒரு இறந்த மனிதனை ரவுடியாக சித்தரிக்கிற சுத்த புத்தி, சாதி புத்தி உனக்கு எங்க இருந்து வந்துச்சு? எங்க இருந்து வந்துச்சு? என்ன மட்டும் நான் மட்டும் செத்தனா இவன் ரவுடிசமா செத்தான், ரவுடி பண்ணி செத்தான் சொல்லக்கூடிய சாதி புத்தி எதுல இருந்து வந்து உனக்கு?
மற்ற ஆள்கள் செத்தாங்கன்னா, மற்ற ஆள்கள் படுகொலை செய்யப்பட்டு அவர்களாம் வந்து இந்த சமூகத்திற்காக, இந்த மக்களுக்காக போராடி செத்தவர்களை போல சித்தரிக்கும். இன்னும் நாங்கள் போராட்டம் செய்ய இருக்கிறோம். தமிழக அரசு காவல்துறையும் தமிழக அரசு நட்பு அரசு, நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நாங்கள் பதட்டத்தோடு நின்று கொண்டிருக்கிறோம். நீங்க என்னமோ நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நாங்கெல்லாம் உண்மையிலே என்ன செய்யலாம் முறை எங்கள் தலைவருடைய அந்த வா வா சொல்லுக்கு நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு வார்த்தை சொன்னால் ஒரு வார்த்தை சொன்னால் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்காது. நீங்கள் ஆட்சி நடத்த முடியாது. அரசு நடங்க, அரசு அலுவலகங்கள் இயங்காது. எல்லாம் தெரிந்தவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சியாளர் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய பூத உடலை நாங்கள் நல்லடக்கம் செய்வதற்குள் சென்னையில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் இந்த கொலையில் இருப்பதாக இங்கு சொல்லுகிறார்கள். அண்ணாமலை விசாரியுங்கள். பிஜேபி கட்சியினுடைய இந்த இயக்கத்துடைய மாநில தலைவர் அண்ணாமலை நீங்கள் விசாரித்து நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரை விசாரித்தால் இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் எப்படி இந்த இந்த படுகொலையை அரங்கேற்றிருக்காங்க என்பது தெரியும். ஏதோ காரணத்திற்காக இங்கே கோஷமிட்ட மாநில அமைப்புச் செயலாளர் அண்ணன் நெல்லாளன் அவர்கள் கோஷமிட்டார்கள். இங்கே பிடித்து வைத்திருக்க எட்டு நபர்களும் பேருக்காக உள்ள உட்கார்ந்திருக்கிறார்கள். பேருக்காக பணத்தை வாங்கி கொண்டு கூலிப்படையாக உட்கார்ந்திருக்க ஏவியவன் யார்? அவரை அவ்வளவு பெரிய மனிதனை, ஒரு மா ஒரு சென்னையிலே யாரும் நிறுத்த முடியாத மனிதனை, யாரும் நின்று பேச முடியாத மனிதன் பேச முடியாத மனிதனை சாதாரண படுகொலை செய்திருக்கிறார் என்று சொன்னால் இவர்கள் பின்னால் இயக்கியவர்கள் யார்? அந்த சாதி வெறியர்கள் யார்? அந்த மத வெறியர்கள் யார்? அந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் யார் என்கிற அந்த விசாரணை நடத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மாநில பிஜேபி மாநில கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலையை நீங்கள் அழைத்து விசாரித்தீர்கள் என்று சொன்னால் அந்த படுகொலைக்கு காரணமானவர்கள் முக்கிய புள்ளிகள் யார் என்பது தெரியும். தயவு செய்து ஏதோ கொன்றார்கள், கொன்றவர்களை பிடித்திருக்கிறோம் என்பது மெத்தன போக்கில் காவல்துறை இருந்துவிட வேண்டாம். எல்லா படுகொலையும் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா படுகொலையும், தீபக் ராஜா படுகொலை அவர்கள் செய்யவில்லை, ஏவியவர்கள் யார்? அவர்களை வைத்து வழக்கை முடித்து விட்டது. இப்படி தாழ்த்தப்பட்ட தலைவர்களை கொன்றவர்கள் எல்லாம் அவர்களை வைத்து முடித்துக் கொள்வார்கள். ஆனால் மற்ற படுகொலை என்று சொன்னால் அவர் வந்தார், இவர் வந்தார், மாநில அமைப்பு செயலர் ஒருத்தர் இருந்தாரு, இங்க இருக்கிற எங்கள் எங்கள் இயக்கத்துடைய மாநில பொறுப்பாளர் எத்தனை பேர் கொலை வழக்கு இருந்தாலும் சொன்னா ஒண்ணுமே இல்லை. கொலை கொலைக்கும் அவருக்கும் சம்பந்தமே இருக்காது. எங்கேயோ அந்த கொலைக்கு இங்க இருக்கிற மாநில அமைப்பு செயலாளர், மாநில பொதுச் செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் முக்கிய தலைவர்களை கைது செய்வார்கள். அந்த புத்தி உனக்கு எங்க இருந்து வந்தது? சாதி புத்தி.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருந்தாலும் ஏற்கனவே கூறியது போல் ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறாது என்ற அடிப்படையிலே தமிழக அரசில் பணிபுரியும் காவல்துறையின் சாதிய ஆணவ போக்குதான் இது போன்ற படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது.
தமிழக அரசின் உளவு பிரிவு இந்த மதவாத கும்பலான பாரதிய ஜனதா கட்சியிலே இருக்கக்கூடிய ஒற்றை நபர்களாக இருக்கக்கூடிய நபர்களின் பாதுகாப்பதிலும் அவருடைய பாதுகாப்பிற்கு இந்த அரசு காவல் பணி செய்வதிலும் முழுமையாக தன்னை ஒரு இந்த காவல்துறை அதிகாரிகள் ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகளாக தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்திலே நெல்லையிலே நடைபெற்ற தீபக் ராஜா படுகொலையானாலும் சரி, அதற்கு முன்பு நடைபெற்ற ராமர் பாண்டியன் படுகொலையானாலும் சரி, காவல்துறைக்கு உளவு பிரிவுக்கு தெரிந்துதான் இந்த படுகொலைகள் நடைபெறுகிறது. ஏனென்றால் காவல்துறையை அச்சுறுத்தக்கூடிய ஆற்றல் மிகு தலைவர்களாக பட்டியலின மக்களின் தலைவர்கள் வளர்ச்சி என்பது தமிழக காவல்துறையில் இருக்கக்கூடிய சாதிய ஆணவ போக்கில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு பிடிப்பதில்லை. ஏனென்றால் அவர்களோடு எதிர்த்து விவாதமும் எதிர்த்து அரசியலும் எதிர்த்து சட்டம் பேசுவதும் அவர்களால் பிடிக்காது. ஏனென்றால் அவர்களால் நேரடியாக நம்மோடு சண்டையிட முடியாது. பகுசன் கட்சியின் சமாஜ்வாடி கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஏதோ நீங்கள் நினைக்கின்ற சித்தரிக்கின்ற அவர் ஒரு மிகப்பெரிய ஆளு, மிகப்பெரிய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியவர் அல்ல. அவர் தன்னுடைய வாழ்நாளில் சென்னையிலே இருக்கக்கூடிய நூற்றுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு வழக்கறிஞர்களை உருவாக்கியவர்கள். சட்டக்கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் கிராமங்களில் இருந்து சென்னையிலே படிக்கப் போகின்ற பொழுது அவர்களின் இருப்பிட வசதி இருப்பிட வசதி உணவு இவற்றை அனைத்தையும் கொடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக விளங்கியவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் வளர்ச்சியை பிடிக்காமல் கூலி கம்பலோடு இணைந்து கொண்டு இந்த காவல்துறையும் அவருடைய உயிரை பறித்திருக்கின்றது. பட்டியலின மக்களின் தலைவராக இருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவர்களுக்கும் அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்வதில் இந்த காவல்துறை தவறிவிட்டது. காவல்துறையால் தயாரித்து, ஏனென்றால் இந்த கொலை என்பது பட்டியலின மக்களின் ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள பட்டியலின மக்களின் வெறுப்பு கொந்தளிக்கின்ற நேரத்திலே இந்த வழக்கை இந்த கொலையை திசை திருப்புவதற்கு அந்த ரவுடிகளிடம் தவறான ஒப்புதல் வாக்குமூலத்தை வாங்கி பத்திரிகைகளுக்கும் வெளியே செய்தி அனுப்புகின்றது. தோழர் அரசமுத்து பாண்டியன் சொன்னது போல் இந்த படுகொலைக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு உண்டு. இந்த படுகொலையிலே பலவாத கும்பலான பிஜேபி கும்பல்களை உளவுத்துறையும் தமிழக அரசும் உரிய முறையில் விசாரணை செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைதுபடுத்தி சிறைப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் தமிழகம் தழுவிய மிகப்பெரிய போராட்டம் விடுதலை சிறுத்தையின் சார்பில் நடைபெறும் நடைபெறும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நேற்று படுகொலை செய்யப்பட்டிருக்கிற செய்தி மதுரையைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த படுகொலைகள் புதிதல்ல என்றால் கூட ஒரு மாநில தலைவருடைய நிலை பட்டியல் சமூகத்திலிருந்து அவன் தலைவனாக எழுந்து வருவாரேயானால் இதுதான் கதி என்றால் யாரை நாம் குற்றம் சொல்லுவது? மாநில தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பை காவல்துறை உத்தரவாதம் செய்ய வேண்டும். அதுவும் அவரை ஸ்கெட்ச் போடுகிறார்கள் என காவல்துறை சொன்னதாக ஒரு செய்தி இருக்கிறது என்றால் அவரவர்கள் அவரவரையே பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா என்பதுதான் கேள்வி. அமைப்பு ரீதியாக வேறு அமைப்பிலே பொறுப்பாளராக இருக்கலாம். ஆனால் சென்னையை நோக்கி வரக்கூடிய இளைஞர்களை சட்டக்கல்லூரி மாணவர்களாக்கிய முக்கியமான பணியை ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் செய்தார் என்பது எல்லோரும் அறிந்த செய்தி. மிக ஆளுமையாக வளர்ந்த தலைவர்கள் சர்வசாதாரணமாக இப்படி படுகொலை செய்யப்படுவார்களே ஆனால் இது மற்ற தலைவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. ஏதோ இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வந்திருக்கிறது, அவர் ஏதோ ஒரு படுகொலை செய்கிற குழுவில் இருந்தார் என்றால் பழிக்கு பழி வாங்கினார்கள், இவர்கள் அவரை வெட்டினார்கள், அவர் இவரை வெட்டினார் என தென் மாவட்ட கதைகள் போல சில கதைகளை சொல்லலாம். ஆனால் அரசியல் பணியிலே இருந்தவர் தடா ரஹீம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு அமைப்பிலே ஆயிரம் பேர் இருக்கலாம், பல குணாம்சங்கள் கொண்டவராக இருக்கலாம், ஆம்ஸ்ட்ராங் எதிலும் சம்பந்தப்பட்டவராக இல்லை. ஒரு அரசியல் அமைப்பினுடைய மாநில தலைவராக இயங்கி இருக்கிறார். அவருக்கு இப்படி சர்வசாதாரண நிலை என்றால் நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்கிறது. பலரை மோதக்கூடிய, குறிப்பாக காவி அரசியலை, ஆர் எஸ் எஸ் ஐ, பாரதிய ஜனதாவை முட்டிக் கொண்டிருக்கிற நம்மை போன்றவர்களுக்கு, நம்முடைய தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பை நாம் உத்தரவாதம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது சொல்லி.
தலைவர், தேசிய கட்சியினோட தமிழகத்தினோட மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி படுகொலை செய்த அந்த பொறுக்கி நாய்களை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு முதலில் இன்றைக்கு நேற்று இரவு முழுக்க எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் தூக்கம் இல்லை.
ஏனென்றால் இன்றைக்கு இந்த ரெவடி நாய்கள், பொறுக்கி நாய்கள், அதோடு சேர்ந்து சில பொறுக்கி போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்துதான் இன்றைக்கு தொடர்ச்சியாக இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட தலைவர்களை வெட்டி சாய்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் என்ன நடந்து விட்டது? அவர் எத்தனை வழக்கில் இருக்கிறார் போலீஸுக்கு தெரியுமா? அவர் யார்? இன்றைக்கு சென்னை மாநகரத்தில் இருக்க அத்தனை வழக்கறிஞரையும் உருவாக்கின ஒரு தலைவர். இன்றைக்கு அந்த தலைவர் மூஞ்சியை பார்த்தா பச்சை பிள்ளை மாதிரி இருக்கிறார். அப்படியே அந்த தலைவரை இரண்டு இரண்டு மாதங்களாக அவர் பின்தொடர்ந்து அவரை கொலை செய்வதற்கு முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இது போலீஸுக்கு நல்லா தெரியும். உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது. அந்த காவல் நிலையத்தில் உள்ள அதிகாரிகள் அந்த ரிப்போர்ட்டை சரிவராக எடுத்துக்கொள்ளவில்லை. அவரை கட்டிக்கொண்டிருக்க அந்த வீட்டில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் அந்த வெட்டப்பட்ட இடம் பப்ளிக்கான இடம் கூட இல்லை, ஒரு சந்துல போய் அந்த அளவுக்கு வெட்டிட்டு வெளியில வந்திருக்கானா போலீஸுக்கு தெரியாம வெட்டிட்டு வர முடியாது. அதே மாதிரிதான் எனக்கு எல்லாரும் பேசுன மாதிரி தீபக் பாண்டிய எப்படி மூணு மணி நேரம் காத்திருந்து அந்த தீபக் பாண்டியனை வெட்டினார்களோ அதே மாதிரி இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங்கை கொன்றிருக்கிறார்கள். எங்க தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன் இந்த போலீஸ் அந்த ஆம்ஸ்ட்ராங் வெட்டி நாங்க தான் கொண்டோம் என்று அங்க உட்கார்ந்து இருக்கவனை எத்தனையோ பேரை காலை ஒடிக்கிறீங்க, எத்தனை பேரை பாத்ரூம்ல வலிக்கு விட்டான்னு சொல்லி சொல்றீங்க. ஒருத்தனையாச்சும் எங்க தலைவர்களை வெட்டியவனை சுட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் அவன் எங்க தலைவர் பக்கத்துல வர்றானான்னு பார்ப்பான். ஆனா பொறுக்கி நாய்கள், ரெவிடி நாய்கள், கொள்ளையடிக்கிறவன், கந்து வட்டி கொடுக்கிறவன், எல்லா தொழிலும் அசிங்கமான தொழில் செய்யறவனுக்கு பூரா இன்னைக்கு போலீஸ் பாதுகாப்போட நடந்து போய் கொண்டிருக்கிறான். அதற்கெல்லாம் நாங்க பயந்தவர்கள் அல்ல. எங்க தலைவர் எங்களெல்லாம் வாக்கி அரிசி வாயில அள்ளி போட்டு வாங்கன்னு சொன்ன காரணத்தினாலதான் இன்னைக்கு இங்க நிக்கிற தலைவர்கள் பூரா நிக்கிறோம். நாங்கெல்லாம் சாவுக்கு பயந்தவர்கள் அல்ல. ஆனால் எங்க தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் மீண்டும் தொண்ணூறுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இங்கே விடுதலை சிறுத்தைகள் நடந்து கொண்டதோ அதை மீண்டும் நாங்கள் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டாம் சொல்லி காவல்துறை, மதுரை காவல்துறையும் சரி, ஒட்டுமொத்த காவல்துறையும் சரி, உளவுத்துறையும் சரி, என்னென்ன செய்ய வேணும், நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் என்னென்ன பண்ண, எங்க மாவட்ட சொன்ன செயலாளர் பேசுனது மாதிரி சொன்னது மாதிரி எங்களுக்குள்ள ஆர்ப்பாட்டம் பண்ண போறீங்க, என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபது போலீசார் விசாரிக்க போலீஸ் ஒரு மாநில தலைவர் இரண்டு மாத காலமாக அவனை அவரை குறிவைத்து பின்னாடி பின்தொடர்ந்திருக்கிறார்கள். அந்த காவல்துறை கண்டு மறுபடியும் அவங்க செய்தி சொல்லியும் அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் முழுக்க முழுக்க போலீசார் தான் நாங்கள் சொல்றோம். இந்த போலீஸை மீண்டும் வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு சொன்னது மாதிரி நீலி கண்ணீர் வடிக்கிற அண்ணாமலை, அதே மாதிரி நீலி கண்ணீர் வடிக்கிற ராமதாஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பண்ணியிருக்கான். இன்னைக்கு அந்த கொலை பண்ண யாருன்னா வன்னியர் தான் பண்ணியிருக்கான், வன்னியர் தான் பண்ணியிருக்கான். இதே ராமதாஸ் தான் இந்த ஆணவ கொலைக்கு ஊக்கி ஊக்குவித்தவர். இன்றைக்கு அந்த ராமதாஸ் அங்க போய் இருந்துகிட்டு இன்றைக்கு எங்க தலைவர்களை எல்லாம் கொலை செய்வதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். அது ஒருபோதும் நடக்காது. இந்த கொலை மாதிரி மீண்டும் நடக்க விடாத அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்பாக இருப்போம் இருப்போம் சொல்லி இருட்டும் திருட்டும் ஒரு முடிவுக்கு வரும், எதிர்காலமும் அரசியல் அதிகாரமும் விடுதலை சிறுத்தைகள் கைகளுக்கு வரும் கைகளுக்கு வரும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.